ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்குறது ஒரு Shirt cutting தான். Shirt cutting செய்யறதுக்கு முன்னாடி இதில் உள் சைடு வெளி சைடு இருக்குதான்னு பார்த்துக்கலாம். இதில் இந்த எழுத்து வந்திருக்கிறது தான் மேல் சைடு. cutting செய்யறதுக்கு மார்க் செய்யறதுக்காக மட்டும் இந்த உள் சைடு இருக்கிறது மேல் சைடு வர்ற மாதிரி வச்சுக்கலாம். இந்த செக்குடு சட்டையாக இருந்ததுன்னா ஒரு மீட்ரு அறுபது சென்டிமீட்டர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அளவு இருக்கிற சட்டைக்கு ஐம்பத்தி எட்டு இன்ச்சு அகலம் இருக்குது. ப்ளைன் சட்டையாக இருந்ததுன்னா ஒரு மீட்ரு ஐம்பது சென்டிமீட்டரே போதும். இது பீஸ் cutting செய்யும்போதே இந்த லைனு கரெக்டாக நேர் வராமல் கிராஸாக தான் cutting செஞ்சுருக்கிறாங்க. அது நேர் வர மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நேர் இருந்ததுன்னா தான் இந்த சட்டைக்கு எப்போவுமே அழகாக இருக்கும். சைடில் மாறி வந்ததுனாலும் ஃப்ரண்டில் பட்டியில் வர்றது மட்டும் கரெக்டாக நேர் இருக்கணும். இந்த கரை பீஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்த Shirt cutting வீடியோவில் ப்ளைன் சட்டை எப்படி cutting செய்யலாம் அப்படின்னு தான் பார்த்துருந்தோம். ஆனால் இந்த மாதிரி செக்குடு சட்டைக்கு ஸ்லீவுக்கும் ஷோல்டர் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகணும், பாக்கெட் வைக்கும்போது கரெக்டாக ஜாயிண்ட் ஆகணும், இந்த பட்டியில் வர்ற இடத்துக்கும் இந்த லைன் கரெக்டாக செட் ஆகணும். அதுக்காகத்தான் ஒரு பத்து சென்டிமீட்டர்னாலும் துணி சேர்த்து எடுத்துக்கிறது. பட்டி கேன்வாஸ் அகலம் ஒன்றே கால் இன்ச்சு இருக்குது. தையல் அடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து ஒன்றே முக்கால் இன்ச்சு வச்சுக்கலாம். இந்த ஒன்றே முக்கால் இன்ச்சு அப்படிங்கிறது காஜா பட்டி வர்ற அளவு. பட்டன் பட்டிக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மட்டும் மடித்து கம்மியாக கூட வச்சுக்கலாம். நான் இதில் அப்படித்தான் வச்சுருக்கிறேன். இந்த ஒன்றே முக்கால் இன்ச்சு கேன்வாஸ் ஓட்டுறதுக்கு சரியாக இருந்ததுன்னா தான் சட்டையோட அளவில் மாறி போகாமல் இருக்கும். ஷர்ட்டு லென்த்து இருபத்தி ஏழே முக்கால் இன்ச்சு. தையல் அடிக்கிறதுக்கு ஒரு ஒன்றே கால் இன்ச்சு வச்சுக்கலாம். இது கீழ் சைடு கட் ஷர்ட்டு வைக்கிறதுனால ஒன்றே கால் இன்ச்சு வச்சுருக்கிறேன். இருபத்தி ஒம்பது இன்ச்சு லென்த்து வச்சுக்கலாம். ஷோல்டர் கிராஸ் பண்ணுறக்கும் இன்னும் ஒரு ஒரு பத்து இன்ச்சு தள்ளி அந்த சைடும் அதே மார்க் செஞ்சுட்டு ரெண்டு இன்ச்சு கீழே இறக்கி ஒரு மார்க் செஞ்சுக்கலாம். இந்த ரெண்டு இன்ச்சு அப்படிங்கிறது இப்போ நான் cutting செய்கிற மாதிரி இந்த அளவு இருக்கக்கூடிய சட்டைக்கு மட்டும்தான். இது சட்டையோட அளவை பொறுத்து. பெரிய சட்டையாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டே கால் இன்ச்சு கூட வச்சுக்கலாம். இதை விட பெருசாக இருந்ததுன்னா காலர் அளவு வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த சட்டையில் என்ன அளவு எடுத்தேன் அப்படின்னு எழுதி வச்சுருக்கிறேன். அதில் என்ன அளவு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். இருபத்தி ஏழே முக்கால் இன்ச்சு லென்த்து வச்சுருக்கு. பதினெட்டே கால் இன்ச்சு ஷோல்டர், ஸ்லீவ் லென்த்து ஒம்பதரை இன்ச்சு, கை சுற்றளவு கீழ் சைடு பதினாலே முக்கால் இன்ச்சு, உடம்பு சுற்றளவு ஜஸ்டில் எடுக்கும்போது முப்பத்தி ஒம்பது இன்ச்சு. அதுவே கீழ் சைடு அதாவது வயிறு இருக்கிறதுனால நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு இருக்குது. ஒவ்வொருத்தருக்கு தொப்பை அதிகமாக இருக்கும், அதனால அந்த அளவையும் நாம் எடுத்துக்கணும். காலர் பதினாறரை இன்ச்சு இருக்குது. தொப்பை இருக்கிறவங்களுக்கு கழுத்து சுற்றளவு அதிகமாக சதப்பிடிப்பாக இருக்கும், காலர் பெருசாக தான் வரும்.
பதினாறு இன்ச்சு காலர் அளவு வைக்கிறதுக்கு மூணு இன்ச்சு அளவு வச்சு பாக்ஸ் போட்டு கட்டிங் செஞ்சிட்டோம்னா சட்டை தைச்சிட்டு காலர் அட்டாச் பண்ணும்போது ஒரு கால் இன்ச்சு கட்டிங் செய்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருந்துன்னா தான் பிசரில் கட்டிங் செஞ்சுட்டு அட்டாச் பண்ணுறதுக்கும் நீட்டாக வரும். இதுக்கு இந்த ஸ்கேலில் ரவுண்டாக மார்க் செஞ்சுக்கலாம். ஷோல்டர் பதினெட்டே கால் இன்ச்சு, அதில் பாதியாக பிரிக்கும்போது ஒம்பது இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்குது. இன்னும் ஒரு கால் இன்ச் இல்லைன்னா ஒரு கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு சேர்த்து ஷோல்டர் அளவு வச்சுக்கலாம். நான் தைக்கக்கூடிய அளவுக்கு ஒம்பதே கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட் வச்சுருக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி வச்சதுனா தான் நான் தைக்கிறதுக்கு சரியாக வரும். நீங்கள் ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது ஸ்லீவ் ஜாயின் செய்யலை இன்னொரு பாயிண்ட்டு சேர்த்தி அடிச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்தி வச்சுக்கோங்க. அது ஒவ்வொருத்தரும் தைக்கக்கூடிய அளவு பொறுத்து தான். ஒவ்வொரு சைடும் ஒவ்வொரு பாயிண்ட்டு தள்ளி அடித்தோம்னா கூட அளவு மாறி வந்துடும். ஆம்கோல் இறக்க வைக்கிறதுக்கு ஏழே முக்கால் இன்ச்சு இறக்க வச்சுக்கலாம். இதுவும் ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு கட்டிங் செய்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த அளவு வைக்கல. இந்த மாதிரி இருந்துன்னா தான் ஸ்லீவ் கரெக்டாக நம்மளுக்கு தேவையான அளவு இதை கட்டிங் செஞ்சுட்டு ஜாயின் செய்ய முடியும். உடம்பு சுற்றளவு அளவு எடுக்கையில் சட்டையில் பதினொன்னே முக்கால் இன்ச் இருந்தது, ஜஸ்ட்டு முப்பத்தி ஒம்பது இன்ச். கீழ் சைடு வயிறு சைடு எடுக்கும்போது நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு இருந்தது. இப்போ இந்த பதினொன்னே முக்கால் இன்ச்சு நாலாக கூட்டும்போது எவ்வளோ வருது அப்படின்னா நாற்பத்தி ஏழு இன்ச்சு வருது. அதில் பேக் சைடு நம்ம கம்மியாக வைக்கிறதுனால நாற்பத்தி ஆறு இன்ச்சு இருக்கும். வயிறை விட ஒரு நாலு இன்ச்சு மட்டும்தான் லூஸ் இருக்குது. ஜஸ்ட்டை விட ஒரு ஏழு இன்ச்சு லூஸ் இருக்குது. இதுதான் இந்த சட்டைக்கு அவங்க போட்டிருக்கக்கூடிய அளவு. இது ஒவ்வொருத்தருக்கு அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த சட்டைக்கு பதினொன்னே முக்கால் இன்ச்சு ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி பன்னெண்டே கால் இன்ச்சு வைக்கிறேன். இந்த மாதிரி வயிறு இருக்கிறவங்களுக்கு சென்டரில் கிராஸ் பண்ண வேண்டியதில்லை, அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே கட்டிங் செஞ்சுக்கலாம். ஏன்னா லூஸ் ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்கு, அதனால் கிராஸ் பண்ணாமல் ஸ்ட்ரெயிட்டாக வெட்டிக்கலாம் சைடில். ஒரு சட்டைக்கு உண்டான அளவு இதுதான். நாம் என்ன எடுத்தோமோ அதை எல்லாமே மார்க் செஞ்சாச்சு. இப்போ கட்டிங் செஞ்சுக்கலாம். இந்த பட்டிக்கும் அந்த ஒன்றே முக்கால் இன்ச்சு விட்டுட்டு இந்த மாதிரி கூட கட்டிங் செஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி நான் கட்டிங் செய்யும்போது இந்த காலரில் கிராஸாக தான் கட்டிங் செஞ்சுருப்பேன். அந்த மாதிரியும் வெட்டிக்கலாம். என்ன அந்த மாதிரி கட்டிங் செஞ்சிங்கன்னா காலர் ஜாயின் பண்ணும்போது இந்த பட்டியில் ஒரு கால் இன்ச்சு கீழே இறங்கி தான் இருக்கும். இந்த மாதிரி துணி விட்டுட்டோம்னா பட்டிக்கு நாம் என்ன மேலே அளவு வச்சோமோ அது கரெக்டாக வந்துடும். காலர் நம்மளுக்கு தேவையான அளவு கட்டிங் செஞ்சுக்கலாம். ஐம்பத்தி எட்டு இன்ச்சு இந்த பீஸில் அகலம் இருக்கிறதுனால இந்த ஃப்ரண்ட் பீஸ் ரெண்டும் வெட்டிட்டு இதில் அப்படியே திருப்பி அந்த சைடு போட்டோம்னா பேக் சைடு பீஸும் இதுலேயே கட்டிங் செஞ்சுக்கலாம்.
பட்டிக்கு தேவையான அளவு ஒன்றே முக்கால் இன்ச்சில் கட் பண்ணி விட்டுட்டு கட் ஷர்ட்டு வைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு வச்சுக்கலாம். இல்லை அதிகமாக வேணும் அப்படின்னா ரெண்டரை இன்ச்சு கூட வச்சுக்கலாம். சட்டையோட அளவில் ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஆறே கால் இன்ச்சு இருக்குது. அதிலிருந்து அந்த ரெண்டு இன்ச்சில் கொண்டு போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இதையே ஒரு வளைவான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது அதிகமாக ரவுண்டாக cutting செஞ்சிட்டோம்னாலும் தைக்கும் போதும் சுருக்கம் வரும். அதனால் இந்த மாதிரி கிராஸாக வெட்டி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பேக் சைடு. பேக் சைடுக்கும் இந்த லைன் கரெக்டாக நேர் வர மாதிரி வச்சுக்கலாம். இது ஒவ்வொரு சட்டையில் கரெக்டாக செட் ஆயிரும். சைடுலேயுமே ஒவ்வொரு சட்டையில் ஒரு சைடு செட் ஆகும், இன்னொரு சைடு கிராஸாக போயிடும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக வந்தால் வச்சுக்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுடலாம். இதில் கரெக்டாக நேரு தான் வருது. பேக் சைடு அளவு வைக்கிறதுக்கு ஃப்ரண்டில் வச்ச பட்டியோட அளவுலேருந்து ஒரு அரை இன்ச்சிலேருந்து முக்கால் இன்ச்சுக்குள்ளே தள்ளி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நாம் கேப் வச்சோம்னா தான் பட்டன் போடும்போது அது கொஞ்சம் உள் சைடு போயிடும். அப்போ தான் ஃப்ரண்ட்டும் பேக்கும் கரெக்டாக சென்டரில் வரும். ஷோல்டருக்கு ஃப்ரண்டில் என்ன அளவு வச்சோமோ அதை அப்படியே எடுத்து பேக் சைடுக்கு வச்சுக்கலாம். ஒன்பதே கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்குது. இதுக்கு மார்க் செஞ்சுட்டு அடுத்ததாக ஃப்ரண்டில் ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு மார்க் செஞ்சுருக்கிறோம். அந்த ரெண்டு இன்ச்சு அளவுலேருந்து சென்டரில் வைக்கும்போது ஒரு இன்ச்சுக்கு வைக்கலாம். ஆம்கோல் பகுதியில் வைக்கல ஒரு முக்கால் இன்ச்சுக்கு வச்சுக்கலாம். இந்த மாதிரி கிராஸ் பண்ணி cutting செஞ்சோம்னா தான் ஃப்ரண்டோட ஆம்கோல் பகுதிக்கும் பேக் சைடு வைக்கிற ஆம்கோல் பகுதியும் கரெக்டாக அளவு வரும். இல்லைன்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது ஸ்லீவில் வச்சு அட்டாச் பண்ணியில் ஒரு சைடு அதிகமாகும், இன்னொரு சைடு கம்மியாக போயிடும். அது இதுக்கு முன்னாடி cutting செஞ்ச வீடியோவிலையும் நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக cutting செஞ்சிட்டிங்கன்னா ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது பேக் சைடு துணி அதிகமாக போயிடும், ஃப்ரண்டில் கம்மியாக வந்துடும். அப்போ கரெக்டாக சென்ட்ரு வராது. அதுக்காக தான் இந்த கிராஸ் பண்ணி வெட்டுறதும் உடம்போட அமைப்பும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஷோல்டர் வந்து மேலேருந்து கொஞ்சம் கீழே தான் இறங்குன மாதிரி இருக்கும். அதனால் இந்த ஷேப்பும் நம்ம உடம்புக்கு கரெக்டாக செட் ஆயிரும். சட்டை தைக்கிறதுக்கும் இந்த அளவு இப்படி வைக்கிறதுனால ஸ்லீவுக்கும் கரெக்டாக வந்துடும். இப்போ கீழ் சைடு ஃப்ரண்டில் என்ன அளவு இருக்கோ அதே ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி Shirt cutting வீடியோவில் ஒருத்தர் கமெண்ட் செஞ்சுருந்தாங்க, அளவு சொல்கிறீங்க எதுவுமே புரியல, புரிகிற மாதிரி சொல்லி வீடியோ போடுங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. அதாவது உங்களுக்கு சட்டையை பற்றி ஏதாச்சும் தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா சட்டை தைக்கிறத பற்றி தெரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்கும்போது இப்படி cutting செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா நான் சொல்கிறது கண்டிப்பாக புரியாது. இப்போ ஃப்ரண்ட் பீஸை ரெண்டையும் நேர் எடுத்து வச்சுக்கலாம். பட்டியில் இந்த மாதிரி உள் சைடு போகிற மாதிரி மார்க்கு செஞ்ச சைடு பட்டன் பட்டிக்கு தான் வரணும். அப்போ தான் எழுத்தும் உள்ளே போயிடும், மார்க் செஞ்சதெல்லாம் வெளியே தெரியாது.
இப்போ லைன் எல்லாம் கரெக்டாக நேரு வந்துருச்சு. அடுத்ததாக ஸ்லீவ் cutting செஞ்சுக்கலாம். அதுக்கும் இந்த லைனெல்லாம் நேரு வர மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்லீவுக்கும் ஸ்லீவ் லென்த்துக்கு தேவையான அளவு மடித்து வச்சு சுருக்கமெல்லாம் எதுவும் இல்லாமல் லைன் நேர் வர மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சரியான அளவில் இருக்குது. இந்த மாதிரி இருந்துன்னா தான் ஸ்லீவை cutting செஞ்சுட்டு இதுக்கு தகுந்த மாதிரி லைன் கரெக்டாக வர்ற மாதிரி ஷோல்டர் cutting செய்ய முடியும். கீழ் சைடு மடித்து தைக்கிறதுக்கு ஒன்றே முக்கால் இன்ச்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி பெரிய கட்டமாக வந்த சட்டை எடுத்திங்கன்னா துணி எப்பவுமே ஒரு பத்து பாயிண்ட்னாலும் சேர்த்து எடுக்கணும். இதுவே பிளைன் சட்டையாக இருந்ததுன்னா இந்த அளவு வைக்கிற சட்டைக்கு ஒரு மீட்டர் நாற்பது பாயிண்ட் இருந்தால் கூட cutting செஞ்சுக்கலாம். ஸ்லீவ் லென்த்து ஒம்பதரை இன்ச்சு, தையல் அடிக்கிறதுக்கு ஒரு முக்கால் இன்ச்சு சேர்த்து பத்தே கால் இன்ச்சு வச்சுக்கலாம். கிராஸ் பண்ணி வெட்டுறதுக்கு நாலு இன்ச்சு வச்சுக்கலாம். இந்த நாலு இன்ச்சு அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரு அளவு இருக்கிற சட்டைக்கு ஒரு பொதுவான அளவு. கை சுற்றளவெல்லாம் பெருசாக இருந்து உடம்பு பெருசாக இருந்ததுன்னா இன்னும் நாலரை இன்ச்சு கூட வச்சுக்கலாம். கீழ் சைடு ஸ்லீவ் சுற்றளவு பதினாலே முக்கால் இன்ச்சு அந்த அளவு வச்சுட்டு ரெண்டாக பிரிச்சுக்கலாம். அதிலிருந்து தையல் அடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி வச்சுக்கலாம். ஏழே முக்கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட் வச்சுருக்கிறேன். ஷோல்டர் பதினெட்டே கால் இன்ச்சு, அதில் ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒம்பது இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்குது. இது மேல் சைடு கை சுற்றளவு. இதில் இன்னும் லூஸாக வேணும் அப்படின்னா ஷோல்டர் கம்மியாக இருந்ததுனாலும் இன்னும் ஒரு கால் இன்ச்சு சேர்த்தி வச்சுக்கலாம். இவங்க கொஞ்சம் டைட் ஃபிட்டிங்கை போட்டுக்கிறதுனால இந்த அளவு இதுக்கு சரியாக இருக்கும். ஸ்லீவுக்கு மேல் சைடு சென்டர்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு தள்ளி மார்க் செஞ்சு அதிலிருந்து வளைவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஒன்றரை இன்ச்சு வச்சதுனா தான் ஷோல்டருக்கு கரெக்டாக நேரு வரும், லைனெல்லாம் கரெக்டாக செட் ஆகும். ஷர்ட்டு தைக்கிறத பற்றி உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா நான் சொல்கிறத வச்சு நீங்கள் இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி cutting செஞ்சிங்கன்னா அளவுக்கு தகுந்த மாதிரி மாற்றி வச்சு cutting செஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். மடித்து தைக்கிறதுக்கு அளவுகளையும் கட் பண்ணி விட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டுக்கு தான் ஒரு துளி கட் பண்ணி விடுவேன். இதில் அப்படியே மடித்து தைச்சிக்குவேன். இப்போ ரெண்டாக எடுத்து கவர் தட்டும் வெட்டி எடுத்துக்கலாம். லைன் ரெண்டு ஸ்லீவுக்குமே கரெக்டாக நேர் வந்திருக்கு.
இது துணி பத்தலை அப்படின்னா அகல கம்மியான துணியில் எடுத்திங்கன்னா முப்பத்தி நாலு இன்ச்சு இருக்கக்கூடிய துணியில் ஒரு ஸ்லீவை கட் பண்ணி போட்டு அது இன்னொரு ஸ்லீவுக்கும் கரெக்டாக வர மாதிரியும் மாற்றி வச்சு கட்டிங் செஞ்சுக்கலாம். இந்த பீஸில் அகலம் அதிகமாக இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுக்கிட்டேன். முப்பத்தி நாலு இன்ச்சு அகலம் இருக்கக்கூடிய துணியாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு அளவுக்கு இந்த லைனில் கரெக்டாக வரணும் அப்படின்னா ரெண்டே கால் மீட்ரு துணி எடுக்கணும். ஸ்லீவ் cutting செஞ்சுட்டு இப்போ எப்படி எடுத்து வச்சுருக்கிறனோ இந்த ஃப்ரண்டில் ஒரு மார்க் செஞ்சுருக்கிற கவர் தட்டு வர்றது அது இந்த சைடு வர்ற மாதிரி வச்சுட்டு ஷோல்டர் இதுக்கு தகுந்த மாதிரி மடித்து போட்டுக்கலாம். இப்படி இருந்துன்னா தான் லைன் கரெக்டாக வர மாதிரி கட்டிங் செய்ய முடியும். இதை மாற்றி வச்சிட்டிங்கன்னா லைன் கரெக்டாக செட் ஆகாது. ஷோல்டருக்கு தகுந்த மாதிரி ஒரு பதினோரு இன்ச்சுக்கு ரெண்டாக மடித்து போட்டுக்கலாம். இப்போ லைன் கரெக்டாக இருக்குது. ஃப்ரண்டில் கவர் தட்டுக்கு மார்க் செஞ்சதும் இந்த சைடு வந்ததுன்னா தான் ஷோல்டர் நாம் கட்டிங் செய்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்படி மாற்றி வச்சிட்டிங்கன்னா லைனும் சரியாக வராது. ஸ்லீவை இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு தகுந்த மாதிரி லைனும் கரெக்டாக நேர் வர மாதிரி வச்சுட்டு சென்டருக்கு மார்க் செஞ்சுக்கலாம். இப்போ ஸ்லீவை எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த சென்டர் மார்க்கிலேருந்து ஷோல்டருக்கு அந்த சைடு எவ்வளோ மார்க் செய்வோம் ஷோல்டர் பகுதியில், அதில் ரெண்டாக பிரித்து ஒரு மார்க் செஞ்சுக்கலாம். மூணே முக்கால் இன்ச்சு வச்சுருவோம். அதில் ரெண்டாக பெருக்கியில் ஒன்றே முக்கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த அளவு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதிலிருந்து ஷோல்டருக்கு என்ன அளவு வேணுமோ அதையே வச்சு கட்டிங் செஞ்சிட்டோம்னா ஸ்லீவுக்கு ஜாயின் பண்ணும்போது லைன் கரெக்டாக வந்துடும். ஷர்ட்டில் பேக் சைடு ஷோல்டர் எவ்வளோ வச்சுருக்குன்னு பார்க்கலாம். ஒம்பதே கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்குது. அதே அளவு இந்த ஷோல்டருக்கும் மார்க் செஞ்சுக்கலாம் பேக் சைடு வர்றதுக்கு. ஆம்கோல் பகுதியில் மூணே முக்கால் இன்ச்சு வச்சுக்கலாம். இதிலிருந்து ரெண்டாக பிரித்து தான் சென்டர் மார்க் செஞ்சுருக்கு. காலர் பெருசாக இருக்கிறதுனால அஞ்சே முக்கால் இன்ச்சு இந்த சைடு சென்டரில் மார்க் செஞ்சுக்கலாம். கீழ் சைடு மார்க் செய்கிறது மூன்றரை இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு, அஞ்சே முக்கால் இன்ச்சு மூன்றரை இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு. நான் சட்டையை பொறுத்து தான் இந்த ஒவ்வொரு பாயிண்ட்டும் சேர்த்தி வைக்கிறது அதிகப்படுத்திக்கிட்டே போய்க்குவேன். இது எனக்கு சரியாக வருது. அடுத்ததாக மூணு இன்ச்சு அகலம் வச்சு இன்னொரு மார்க் செஞ்சு பாக்ஸ் போட்டுக்கலாம். இந்த அஞ்சே முக்கால் இன்ச்சு அளவு வச்சதும் அந்த சைடு மூணே முக்கால் இன்ச்சு அளவு வச்சதைக்கும் கிராஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோதான் ஷோல்டர் அளவு. இந்த ரவுண்ட் ஷேப்புக்கும் இந்த ஸ்கேலில் மார்க் செஞ்சுக்கலாம்.
மூன்றரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த சைடு மூணே முக்கால் இன்ச்சு இருக்குது. மேல் சைடு அஞ்சே முக்கால் இன்ச்சு இருக்குது. மூணு இன்ச்சுக்கு பாக்ஸ் போட்டிருக்கு. இப்போ எல்லா அளவுமே சரியாக இருக்குது. கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு இன்னும் ஒரு மார்க் செய்யணும். அதாவது பேக் சைடு ஷோல்டருக்கு ஒன்பதே கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட் வச்சுருக்கு அப்படின்னா அதுவே ஃப்ரண்ட் சைடு வரும்போது இன்னொரு கால் இன்ச்சுக்கு மேலே அதிகமாக வரணும். இதை கிராஸ் பண்ணோம்னா தான் ஷோல்டர் மடித்து வைக்கும்போது இது சரியான அளவில் பேக் சைடுக்கு கரெக்டாக வரும். சென்டரில் கட் பண்ணி விட்டுக்கலாம். இதை மடித்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ஷோல்டரோட அமைப்பு கரெக்டாக வந்துருச்சு. அந்த கால் இன்ச்சுக்கு மேலே கிராஸ் பண்ணினதுனால தான் இந்த மடித்து வைக்கும்போது இப்போ சரியாக இருக்குது. சட்டைக்கு தேவையான அளவு பதினெட்டே கால் இன்ச்சு, ஒம்பது இன்ச்சு ஒரு பாயிண்ட் வரணும். அதிலிருந்து எக்ஸ்ட்ரா என்ன இருக்கோ அந்த அளவுக்கு தையல் அடிச்சிட்டோம்னா சட்டையில் அளவு எடுத்த மாதிரியே இப்போ சரியாக வந்துடும். இதில் தையல் அடிக்கும்போது இந்த அளவில் அடித்ததுனா தான் சரியாக இருக்கும். இதில் ஒவ்வொரு பாயிண்ட்டு தள்ளி அடிக்கும்போது தான் அளவு மாறி போயிடுது. இப்போ ஃப்ரண்டில் இதை எடுத்து வச்சுக்கலாம். ஸ்லீவை கவர் தட்டு வெட்டினதும் ஷோல்டர் இந்த ஃப்ரண்டில் வர சைடும் எடுத்து வச்சு லைன் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ சரியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் நாம் ஷர்ட்டு போட்டுக்கும் போது இருக்கும். இப்போ கட்டிங் செஞ்சது மேல் சைடு வர்ற ஷோல்டர். இதுக்கு இன்னும் ஒரு ஷோல்டர் கட்டிங் செய்யணும். அதுக்கு முன்னாடி இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போதும் எப்படி வரும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ சட்டைக்கு பேக் சைடு இந்த நேர் லைன் வருது. இது காட்டன் துணி நல்லா இழுத்து கொடுக்கறதுனால தைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த துணி இந்த மாதிரி லைனில் வச்சுருக்கிறது துணி இழுத்து கொடுக்காது. அதாவது குறுக்கால தான் நல்லா இழுத்து கொடுக்குது. இந்த மாதிரி இருக்கையில் இந்த சென்டரில் கரெக்டாக வச்சுட்டு ஒவ்வொரு இடத்துல வரும்போதும் நிறுத்தி அந்த துணியை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இழுத்து பிடிச்சி தைச்சோம்னா தான் அளவு கரெக்டாக வரும். இப்போ கட்டிங் செய்யும்போது கரெக்டாக வெட்டிட்டோம்னாலும் தைக்கும்போது அதை கரெக்டாக தைக்கலைன்னா கடைசியில் முடியும் போது ஏதோ ஒரு துணி காலிஞ்சு அதிகமாக வந்துடும். அதுக்காக தான் நான் இப்போ சொன்னேன், நீங்கள் தைக்கும்போது பாதியிலிருந்து அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிக்கணும். எந்த துணி இழுத்து கொடுக்குதோ அந்த துணியை கொஞ்சம் லூஸாக விட்டுறணும்.
உள் ஷோல்டரும் cutting செஞ்சாச்சு. ஒரு கால் இன்ச்சு மேலே இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இதுக்கு தைச்சிட்டு அந்த அதிகமாக இருக்கிறத மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். stitching video பார்த்தீங்கன்னா புரியும். வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களை மாதிரியே Shirt cutting செய்கிறவங்களும் இதை பார்த்து புரிஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.